பருப்பு சாதம் வந்தால் ரெடி ஆயிரும். அடுப்பத்தை வச்சு குக்கரை வச்சுட்டு பிள்ளைங்களுக்கு டைம் ஆச்சுன்னா சீக்கிரம் படபடன்னு செய்யக்கூடிய வேலை. நான் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். நீங்கள் எந்த எண்ணெய் ஊற்றினாலும் சரி, 2 ஸ்பூன் எண்ணெய், எந்த எண்ணெயும் ஊற்றலாம். நல்லெண்ணெய் வெயில் நேரமாக இருக்கிறதுனால எல்லாமே நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். காஞ்சாச்சு. இதில் 2 ஜீரகம், 2 ஜீரகம், 2 பூண்டு, 2 சீரகம், ஒரு 4-5 சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டோம். 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை கொஞ்சம். ஒரு வசக்கு நல்லா வசக்கிக்கணும். நல்லா ஒரு வசக்கு வசக்கிட்டு அது தக்காளியை போடணும். தக்காளி, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் எல்லாம் ஒரு கொஞ்சம் தான், ஒரு சிட்டிகை தான் பெருங்காயத்தூள். பருப்பு சாதமாக இருக்கிறதுனால தான் இந்த பெருங்காயத்தூள் 2 பூண்டும் போடணும். இல்லை பிள்ளைங்க வயிற்று வலி வராமல் இருக்கும். வசக்க வேண்டாம், எல்லாம் குக்கரில் வைக்கிறதுனால எல்லாம் வந்து சூப்பராக ஆயிரும். ஒரு அரிசிக்கு அரை கப்பு பருப்பு எடுத்தேன். எடுத்து நல்லா கழுவி ஊற வைக்க வேண்டாம், ஒன்றும் வைக்க வேண்டாம், சும்மா கழுவுறது தான். அரிசி பருப்பெல்லாம் ஊற வச்சுட்டு இருக்காதீங்க. அரிசி பருப்பை எடுத்து இதை ஒரு ஒரு பெரட்டு தெரியுமா, ஒரு கப்புக்கு 2 கப்பு தண்ணி அந்த அளவு. 3 4. இதில் எல்லாம் போட்டு சூப் தேவையான அளவு உப்பு போடணும். நல்லா மதியம் எடுத்து வச்சதுனால கிண்டி கிண்டிட்டு ஒரு 3 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணுங்க. சூப்பரான பருப்பு சாதம் ரெடியாக இருக்கும். 3 விசில் வந்தாச்சு. வந்ததை இறக்கி வச்சுருக்கேன். இப்போ பார்ப்போம். நல்லா பூ போல் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா கிளறி விடணும்.
நிறைய வெங்காயம்லாம் போடக்கூடாது, சல சலன்னு இருக்கும். கொஞ்சம் அளவாக இதுதான் போடணும். நிறைய வெங்காயம்லாம் போடக்கூடாது. தக்காளி ரொம்ப போட்டாலும் புளிப்பாயிடும். ஒரு தக்காளி பேருக்கு அதான் நல்லாயிருக்கும். ஒரே ஒரு சின்ன சாதம் ரெடி. ஈஸியான வேலை. எல்லாம் சாப்பிட்டாலும் ருசியாக இருக்கும். எல்லாம் செய்து சாப்பிட்டுட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.